இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் சூப்பர் ஹிட் தொடராக ஒளிபரப்பாகிட்டு வர்றது பாக்கியலட்சுமி serial. தற்பொழுது இந்த கதையில இனியாவோட திருமண ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. கல்யாணம் நடக்குமா இல்லையா அப்படின்றது அடுத்தடுத்து கதைக்களத்தில் பார்க்கலாம். இந்த பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபியோட நண்பராக நடிச்சிட்டு வந்தவர் அரவிந்த். இவர் தற்பொழுது டிடி தொலைக்காட்சியில புதுசாக தொடங்கப்பட்டிருக்க சரோஜினி சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்காராம். நடிகை குஷ்பு முக்கிய ஹீரோயினா நடிச்சிட்டு வர இந்த தொடர் ஏப்ரல் 14ஆம் தேதி இரவு 9:05 மணிக்கு ஒளிபரப்பாக தொடங்கியிருக்கு. அதனால இவர் பாக்யலட்சுமி சீரியல்ல இருந்து விலகுவாரா அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.